1ஆம் தேதி பிறந்தவங்க 1, 19, 28 இந்த 3 தேதியும் கூட்டும் போது என்ன வரும்னா 1 என்ற ஆளுமைக்குள் ஒரு ஆதிக்கத்திற்குள் வருவீர்கள். உங்களோட பிறந்த தேதி 1ஆ இருந்தாலும் சரி, இல்லை உங்க பிறந்த தேதி 19ஆ இருந்தாலும் சரி, இல்லை உங்க பிறந்த தேதி 28ஆ இருந்தாலும் சரி, இங்க 1 அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய ஒரு தன்மைக்குள் இயங்குவீர்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும். ஓகே, 1ஆம் தேதி பிறந்தவங்க எப்படி இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மிகச்சிறந்த ஆளுமை பண்பு மிக்கவர்களாக இருப்பீர்கள். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் மேம். அதை தாண்டி அப்படின்னா கலா ரசிகனா இருப்பீங்க. புதுசா இருக்குல்ல? ஆமா, 1ஆம் தேதி பிறந்தவங்க பயங்கரமாக ரசிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ரொம்ப துல்லியமாக நுண்ணியமான தன்மை அப்படின்றது, மைக்ரோவா வேலை பார்க்கறது அப்படின்ற எல்லாமே இந்த 1ஆம் தேதி பிறந்தவர்களுடைய மோஸ்ட்லி இயல்பாக இருக்கும். நீதி, நேர்மை, தர்மம் அதெல்லாம் நிலைநாட்டக்கூடிய ஆட்களாக எப்பொழுதுமே இருப்பார்கள். அப்படி இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். ஒரு குழந்தை போய் ஸ்கூல்ல போயிட்டு இவன் பேட் வாய்ஸ்லாம் பேசுறான், இவன் சரியே இல்லை அப்படின்னு ஒரு குழந்தை வீட்டுல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுதுன்னா, நல்லா சுத்தி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அங்க 1ஆம் எண் இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஓகே, இந்த 1ஆம் எண் அப்படின்றது எதை வைத்து தீர்மானம் பண்றதுன்னா பிறந்த தேதியை வைத்து தீர்மானம் செய்யப்படுகிறது. கொஞ்சம் அப்படியே உள்ள டீப்பா போனோம் அப்படின்னா உங்களுடைய கூட்டு எண், பெயரோட கூட்டு எண் ஒன்றாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வருடம், மாதம், நாள் இதோட கூட்டு எண் ஒன்றாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்க பிறந்த தேதியே 1 அப்படின்ற என்னுடைய சம்பந்தப்பட்ட நாட்கள தேதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரியான இயல்பு இயற்கையாகவே ஒட்டிக்கொள்ளும்.